இன்றைக்கான மினி vlog என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பசலைக்கீரை வந்து பருப்பு போட்டு செஞ்சுட்டு அப்படியே வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. கீரை கடையிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். அப்புறம் சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா மசிஞ்சு வரும் ஆயில் சேர்க்கறதுனால. இப்போ 2 விசில் போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பருப்பை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை சூடு பண்ணிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய், 5 பல் பூண்டு வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பசலைக்கீரையை கட் பண்ணிவிட்டு 2 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பசலைக்கீரையில் தான் வந்து இந்த மாதிரி செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச கீரையில் நீங்கள் செய்யலாம். பாதி அளவுக்கு கீரை வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையுமே சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கீரையை மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் மூடி போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணி அந்த ஆவி ஃபுல்லாக வெளியில் போகிற மாதிரி தான் இருக்கணும், இல்லைனா கீரை வந்து கசந்து போயிடும். கீரை கூட்டுக்கு மீன் பொரிச்சோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா தடவி ஊற வச்சுருந்தேன். அதையுமே சைடில் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. பசங்களுக்கு வந்து நான் வந்து கீரை கூட்டுக்கு அப்பளம் பொரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பசங்க வந்து கீரை கூட்டுக்கு மீன், அப்படி இல்லைன்னா இறால், இல்லைன்னா சிக்கன் ஏதாவது ஒன்று பொரிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கீரை கூட்டுக்கு அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவங்க கொடுத்த ஐடியா தான் இது. கீரை கூட்டு அவ்வளோ பிரமாதமாக வந்துருந்தது. இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. அது கூடவே அப்படியே வந்து பொரிச்ச மீனுமே வச்சு இன்றைக்கான லஞ்ச் மெனு இதுதான். கீரை கூட்டு, ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து பொரிச்ச மீன். செவ்வாழை வாழைப்பழம் ரொம்ப நாளாக வாங்கி தூங்கிட்டு இருந்தது, விட்டோம் அப்படின்னா வீணாக போயிடும். சரி பசங்களுக்கு அதை ஏதாவது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கப் கேக் தான் செஞ்சுருந்தேன். வேறு லெவலில் வந்திருந்தது. எது ஒழுங்காக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு செய்கிறோமோ அதுதான் வந்து சூப்பராக வரும். இன்ஷால்லா இந்த ரெசிபி நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.